அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். நீ செல்லுகின்ற பாதையில இருக்கிற முட்களை நான் களைகிறேன். உன் பாதையை செப்பனிட்டு தருகிறேன். நீ நன்றாக நடைபோட வேண்டும். உன் பாதையிலே நீ சரியான முறையிலே பயணம் செய்ய வேண்டும், பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக உன்னுடைய பாதையிலே இருக்கிற பிரச்சனைகளையும் முட்களையும் கற்களையும் நானே களைகிறேன். நான் அன்னத்தையும் உனக்கான உணவையும் நானே சமைக்கிறேன், உனக்காக நானே தருகிறேன். நீ நடக்கின்ற பாதையிலே ஏதாவது ஒரு கற்களோ முற்களோ பிரச்சனையோ இருந்தால் அவைகளை அப்படியே ஒதுக்கி விடுகிறேன். அந்த நேரத்திலே நீ செல்லுகின்ற பாதையில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கை என்னும் பாதையிலும் கூட நீ படுகின்ற துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீண்டும் மீட்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிட்டு, பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவ மரியாதையாக உன்னை பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படவே படாதே. அவர்களெல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் நீ மீண்டு வந்து விடுவாய் என்கின்ற பயத்திலே பொறாமையிலே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். மனதிலே உன்னை நினைத்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒரு பொழுதும் நீ கவனிக்காதே, கவனிக்கவே கவனிக்காதே. அவர்கள் உன்னை நேரிலே புகழ்ந்துவிட்டு பின்பக்கம் போய் அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் வளர்ச்சியை பிடிக்காமல் நீ மீண்டு வந்து விடுவாய் என்கின்ற பயத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேற எதையும் நீ காட்டிக் கொண்டிருக்காதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். அந்த அவமரியாதையிலிருந்து மரியாதையாக உன்னை வளர்த்து கொள்வது என் எப்படி என்பதை தெரிந்து கொள்.
எழுந்து காலை ஊன்றி நில், உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன் உழைக்கப் போகிறேன். வாழ்க்கையிலே நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானப்படுகிறாய் அவமானப்படுகிறாய். ஏன் ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய், பரவாயில்லை. முடியவில்லை என்று சொன்னால் ஒரு நல்ல வார்த்தையை அவர்களிடத்திலே கூறிவிடு. என்னால் இப்பொழுது முடியவில்லை அப்பா, கண்டிப்பாக உனக்கு நான் செய்கிறேன் என்கின்ற அன்பான வார்த்தையாவது அவருக்கு கொடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவரிடத்திலே உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்று தான் நான் சொல்லுகிறேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாரும் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்கின்ற நினைப்பு நல்ல நினைப்புத்தான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையையும் உன்னிடத்திலே இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, அது மற்றவர்களுக்கானாலும் சரி, வேறு எதையும் போட்டு போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாக வாழ்வாய். என் பரிபூரணமான அன்பும் அருளும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னை என்றும் உன்னை என்றும் என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காப்பேன். உன் வழித்துணை சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.